ஹலோ காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளவுஸ் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்லாம் அந்த மாதிரி ஜாயின் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளாத்லாம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய கிளாத் இருக்கும். அது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதே குட்டி குட்டியாக இருக்க கிளாத்லேயே வந்து கிராஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த குட்டி குட்டி கிளாத்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் நெக் வந்து அடிக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் அதே குட்டி குட்டி கிளாத்லேயே வந்து கிராஸாக கட் பண்ணி ஜாயின் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் நெக் அடிக்கும்போது ப்ராப்பராக வந்து வராது. அந்த மாதிரி அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிளாத் நிறையா இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஜாயின் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு நிறைய ஃபேப்ரிக் இருந்துச்சுன்னா ஓகே, அந்த வந்து ஃபேப்ரிக் எடுத்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கிளாத்தே இல்லை, இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறையா இருக்குது அப்படின்ற போது நீங்கள் வந்து அந்த மாதிரி ஜாயின் போட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி கிராஸாக வச்சு எடுத்துக்கணும். ஸ்டிச் போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே கிராஸாக வச்சு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கிராஸாக அந்த மாதிரி வைக்கிறோமோ அப்போ தான் வந்து நீங்கள் வந்து அந்த நெக் வந்து ரவுண்ட் நெக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வளைவாக அழகாக வளைஞ்சி வரும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா அந்த மாதிரி வளையாது ரவுண்ட் நெக்லலாம். இப்போ ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இப்போ வந்து ராங் சைடு வந்து மேலே பார்த்த மாதிரி, குட் சைடு வந்து அந்த இது ப்ளவுஸ்க்கு மேலே இருக்கணும், ராங் சைடு வந்து மேலே நம்மள பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சு அடிங்க. நம்ம வந்து இந்த அடிக்கிற அந்த கிளா கீழே இருக்க அந்த ப்ளவுஸை வந்து இழுத்து பிடிச்சிட்டு நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. மேலே பிடிச்சிருக்க அந்த கிளாத்தை மட்டும்தான் லைட்டாக இழுத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். இந்த ஷோல்டரை வந்து பின்பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. எப்பவுமே கிளாத்தை வந்து நீங்கள் இழுத்து இழுத்து அடிச்சிங்கன்னா, கீழே இருக்க ப்ளவுஸ் பீஸை வந்து நீங்கள் இழுத்து இழுத்து அடிச்சிங்கன்னா கழுத்து வந்து உங்களுக்கு வந்து லூஸாக இருக்கும் ப்ளவுஸ் போடும்போது. அதனால் மேலே போட அந்த மேலே அடிக்கிற கிளாத்தை மட்டும் நீங்கள் வந்து லைட்டாக இழுத்து இழுத்து அடிச்சுட்டு வரணும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சிட்டு. நீங்கள் கீழே இருக்கிற ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா நீங்கள் அப்புறம் ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப லூஸாக ஆகிடுது. அதனால் அந்த மாதிரி இழுக்கக்கூடாது. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ கால் இன்ச் முன்னாடி கொஞ்சம் கிளாத் விட்டு கட் பண்ணிக்கோங்க.
இப்போது இதை அழகாக மடித்து விட்டு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த படிமான தையல்னு சொல்லுவாங்கல்ல, மேலே மடித்து போடுறது, அந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கீழே இருக்க ஃபேப்ரிக்லாம் அழகாக எடுத்து விட்டு படிமான தையல் மேலே போட்டு எடுத்துக்கோங்க. இந்த வளையிற இடத்துலலாம் அழகாக ரொட்டேட் பண்ணி கரெக்டாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இங்கே கொஞ்சம் கிளாத் விட்டுருக்கோம்ல, இதை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அழகாக உள்ளே மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி நெக்ஸ்ட்டு ஃபுல்லாகவே ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அழகாக ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு, நெக்ஸ்ட் அப்படியே இந்த மாதிரி கொடுத்து அழகாக ஸ்டிச்சஸ் போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எந்த அளவுக்கு மடிக்கிறோமோ அதே அளவுக்கே மடித்து அழகாக ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தையல் வந்து கரெக்டாக வரும். ஒரே ஒரே ஷேப்பில் வரும். அழகாக மடித்து விடுங்க. இந்த மாதிரி படிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு இடத்துல ஃபேப்ரிக் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் அழகாக உள்ளே மடித்து விட்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மடிக்கும்போது ஒரே அளவில். இப்போ இந்த ஃபேப்ரிக் அழகாக உள்ளே மடித்து ஸ்டிச் போட்டுருங்க. எண்டில் ஒரு நாட் போட்டு அழகாக ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி நெக் வந்து எவ்வளோ அழகாக ஸ்டிச்சு ஸ்டிச்சஸ் வந்திருக்குன்னு. ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். பெருசும் சின்னதுமாக இல்லாமல் ஒரே மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து மேலேயும் வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க இந்த எட்ஜில்.
டைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போது எந்த ஸ்டிச் போட்டாலும் இந்த ஃபேப்ரிக்கை வந்து கீழே இருக்க அந்த ப்ளவுஸ் பீஸை வந்து ரொம்ப அப்படியே இழுக்கவே கூடாது. அழகாக மேலே ஒரு கை வச்சுட்டு நீங்களே ஸ்டிச் பண்ணும்போது அதுவே தானாக போகும் அழகாக. நீங்கள் அதை இழுத்து பிடிச்சிட்டு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணக்கூடாது. அவ்வளோதான் பாருங்கள், நெக் வந்து எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நெக் ஸ்டிச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.